தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. தூய ஆவியே எழுந்தருள்வீர். வானினின்று உமது பேரொளியின் அருட்சுடர் எம்மீது அனுப்பிடுவீர். எளியவர் தந்தாய் எழுந்தருள்வீர். நன்கொடை வள்ளலே வந்தருள்வீர். இதய ஒளியே வந்தருள்வீர். உன்னத ஆறுதலானவரே, ஆன்ம இனிய விருந்தினரே, இனிய தன்மையும் தருபவரே, உழைப்பில் களைப்பை தீர்ப்பவரே, வெப்பம் தணிக்கும் குளிர் நிழலே, அழுகையில் ஆறுதலானவரே, உன்னத பேரின்ப ஒளியே, உம்மை விசுவசிப்போருடைய நெஞ்சின் ஆழம் நிரப்பிடுவீர். உமதருள் ஆற்றல் இல்லாமல் உள்ளது மனிதனில் ஒன்றுமில்லை, நல்லது அவனில் எதுவுமில்லை. மாசு கொண்டதை கழுவிடுவீர், வறட்சியுற்றதை நனைத்திடுவீர், காயப்பட்டதை ஆற்றிடுவீர், வணங்காதிருப்பதை வளைத்திடுவீர், குளிரானதை குளிர் போக்கிடுவீர், தவறி போனதை ஆண்டருள்வீர். இறைவா, உம்மை விசுவசித்து உம்மை நம்பும் அடியாருக்கு கொடைகள் ஏழும் ஈந்திடுவீர், புண்ணிய பலன்களை வழங்கிடுவீர், இறுதியில் மீட்பு ஈந்திடுவீர், அழிவிலா இன்பம் அருள்வீரே. ஆமேன். இரக்கத்திற்காக வேண்டுவோம். அன்பும் இரக்கமும் உள்ள இயேசுவே, உம்மை அன்பு செய்வோர் வாழ்வை என்றும் தாங்குபவரே, அனைத்தையும் வாழ வைக்கும் அன்பின் திருவுருவே, பாவிகளின் நம்பிக்கையும் மீட்பும் ஆனவரே, மனுவுரு எடுத்து எங்களில் ஒருவராக வாழ்ந்தவரே, இதோ அசைக்க முடியாத முழு விசுவாசத்துடன் உமது திருத்தலத்தில் உம் திருப்பாதத்தில் இந்த kaalai வேளையில் கூடியுள்ளோம். உமது இரக்கத்தின் ஊற்றிலிருந்து எங்களுக்கு அருள் தாரும். அனாதைகளையும் விதவைகளையும் வறியோரையும் பாவிகளையும் ஆதரவற்றோரையும் ஒடுக்கப்பட்டவர்களையும் உம் அன்பு கரங்களால் வழிநடத்தும். உமது இரக்க பெருக்கத்தினால் எங்கள் அனைவரையும் காப்பாற்றும். அன்பின் திருவுருவே, ஒற்றுமையின் அடையாளமே, விண்ணக மருத்துவரே, தீராத நோயால் வறுமை துன்ப துயரங்களினால் சோர்வுற்று ஒற்றுமை அமைதியில்லாமல் அலையும் எங்களுக்கு ஆறுதல் தாரும். ஓ எம் இனிய இயேசுவே, இருதய ஆண்டவரே, பாவ மன்னிப்பு கோரி நாங்கள் விடும் கண்ணீரும் உம்மீது நாங்கள் கொண்டுள்ள அன்பும் எம் அன்றாட உணவாயிருப்பதாக. எம் இதயம் உமது ஆலயமாக அமைவதாக. மரண வேளையில் எம் ஆன்மாவை உமது நித்திய இளைப்பாற்றியில் ஏற்றுக்கொள்ளும்.
ஆமென். திருப்பாடல் 147. எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக. சீயோனே, உன் கடவுளை புகழ்வாயாக. அவர் உன் வாயில்களின் தாள்களை வலுப்படுத்துகின்றார். உன்னிடமுள்ள உன் பிள்ளைக்கு ஆசி வழங்குகின்றார். அவர் உன் எல்லைப்புறங்களில் அமைதி நிலவச் செய்கின்றார். தர கோதுமை வழங்கி உன்னை நிறைவு செய்கின்றார். அவர் தமது கட்டளையை உலகிற்கு அனுப்புகின்றார். அவரது வாக்கு மிகவும் விரைவாய் செல்கின்றது. அவர் வெண்கம்பளி போல் பனிப்பொழியச் செய்கின்றார். சாம்பலை போல் உறைபனிய தூவுகின்றார். பனிக்கட்டியை துகள்களாக விழச் செய்கின்றார். அவர் வரவிடும் குளிரை தாங்கக்கூடியவர் யார்? அவர் தம் கட்டளையால் அவற்றை உருகச் செய்கின்றார். தம் காற்றை வீசச் செய்ய உருகிய நீர் ஓடத் தொடங்குகின்றது. யாக்கோப்புக்கு தமது வாக்கை வெளிப்படுத்தினார். இஸ்ரேலுக்கு தம் நியமங்களையும் நீதி நெறிகளையும் அறிவித்தார். அவர் வேறெந்த இனத்துக்கும் இப்படி செய்ததில்லை. அவருடைய நீதி நெறிகள் அவருக்கு தெரியாது. அருள்வாக்கு. கிறிஸ்துவோடு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன். எனவே இனி வாழ்பவன் நான் அல்லன், கிறிஸ்துவே என்னில் வாழ்கின்றார். இறைமகன் மீது கொண்டுள்ள நம்பிக்கையின் அடிப்படையில் நான் இவ்வுலகில் வாழ்கிறேன். இவரே என் மீது அன்பு கூர்ந்தார். எனக்காக தம்மையே ஒப்புவித்தார். உன்னதரான ஆண்டவரை நான் அழைக்கின்றேன், ஏனெனில் அவரே என் துணைவர். அவர் விண்ணகத்திலிருந்து எனக்கு துணை புரிந்து காத்தருள்வாராக. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். நம் கடவுளின் பரிவுள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விடியல் நம்மை தேடி வருகிறது. கிறிஸ்துவே கட்புலனாகாத கடவுளின் சாயல், படைப்பனைத்திற்கும் தலைப்பேரானவர், இறந்தோரினின்று எழுந்த முதற்கனி. அனைத்துமே அவர் வழியாக ஒப்புரவாக்கப்பட வேண்டும். ஏனெனில் அவர்தம் திருச்சிலுவை மரணத்தால் அமைதியை கொண்டு வந்தார். நாமும் அவரிடம் வேண்டுவோம். தந்தையே, நாங்கள் உமது சாவுக்குள் திருமுழுக்கு பெற்றோம். நாங்கள் பேராசை, பொறாமை இவற்றிலிருந்து தூய்மை அடைந்து உமது அன்பின் ஆற்றலாலும் கனிவு குணத்தாலும் உடுத்தப்படுவோமாக. இறைவா, எங்களிடம் அளிக்கப்பட்ட தூய ஆவியாரால் நாங்கள் முத்திரையிட பெற்றோம். உமது பணியில் எங்களை உறுதிப்படுத்தும். நாங்கள் வாழ்கின்ற இந்த சமுதாயத்தில் உமக்கு சாட்சிகளாயிருக்க எங்களுக்கு துணை புரியும். இறைவா, நீர் பாடுபடுவதற்கு முன்பாக உம் சீடர்களோடு சேர்ந்து பாஸ்காவை உண்ண ஆவலாயிருந்தீர். நாங்கள் உமது நற்கருணை விருந்தில் பங்கு கொள்வதால் உமது உயிர்ப்பிலும் பங்கு கொள்வோமாக. இறைவா, உமது இறை மக்களின் மத்தியில் நீர் தொடர்ந்து செயலாற்றுவீராக. அவர்கள் வழியாக அநீதி, அழிவு இவற்றிலிருந்து மாறுபட்டு வளர்ச்சி, சுதந்திரம், நம்பிக்கை கொண்ட ஒரு புதிய உலகை படைப்பீராக. இறைவா, இக்காலை வேளையில் உம்மை நோக்கி கூவி அழைக்கிற எங்கள் ஒவ்வொருவருடைய ஜெபங்களையும் விண்ணப்பங்களையும் ஏற்றுக்கொண்டு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை எங்களை நீர் ஆசீர்வதித்து அர்ச்சித்து தூய ஆவியானவரின் கொடைகளால் வரங்களால் எங்களை நிரப்பி இன்றைய நாள் முழுவதும் நாங்கள் செய்ய போகின்ற எல்லா செயல்களையும் நாங்கள் ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாக வாழும் வரத்தை இன்று எங்களுக்கு தந்திடவும், எங்கள் குடும்பங்களில் மரித்தோர், யாரும் நினையாதோர், உத்தரிக்கிற ஸ்தல ஆத்துமாக்கள் மோட்சம் சேர உம்மிடம் வேண்டுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையினின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. ஆண்டவராகிய கடவுளே, இறைவேண்டலில் ஒன்றுபட்டிருக்கும் எங்களுக்கு உமது அருளை ஏராளமாய் வழங்குவீராக. உமது கட்டளைகளின் வழியில் நாங்கள் நடக்க நீர் எங்களில் செயலாற்றுவதன் வழியாக நாங்கள் இவ்வுலகில் ஆறுதலையும் மறு உலகில் நிறை மகிழ்ச்சியையும் அடைவோமாக. உம்மோடு பரிசுத்தாவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அன்னை மரி நம்மை ஆசீர்வதித்து காத்திட அன்னையிடம் வேண்டுவோம். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உமது திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமென். கிறிஸ்துவின் ஆன்மாவே, என்னை புனிதமாக்கும்.
கிறிஸ்துவின் திருவுடலே, என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திருரத்தமே, எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே, என்னை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே, என்னை தேற்றிடுமே. ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவி சாயும். உம் திரு காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமென். அனைவருக்கும் காலை வணக்கம். இந்நாள் இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.